வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. ஜிகேவில் மூணாவது நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ஒரு யூனிட் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் மினிமம் 1ல இருந்து 3 கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஆறுகள் பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க அப்படின்றதுக்கு சூப்பரான ஒரு எவிடன்ஸும் கிடச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 2022 இருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்தில் நடைபெற்ற தேர்வுகள் மொத்தம் ஒரு 8 எக்ஸாம் இருக்குங்க. இந்த 8 எக்ஸாமில் இந்த யூனிட்ல இருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அந்த கொஷின் பேப்பரே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 18 பக்கம் தான் இந்த நோட்ஸு. ப்ரூஃபோட சேர்த்து 25 பக்கம் வருது. லைன் பை லைனாக படிச்சுக்கோங்க. இதில் நான் பாருங்களேன் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத எண்டில் சொல்லிடுறேன், ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இது என்ன யூனிட்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் புவியியல்ல இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இதுதாங்க அட்டகாசமான யூனிட்டு. இதில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, புவியியல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 5 கொஷின் கேட்க போகிறாங்க. அதில் ஒரு கொஷின் கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக கேட்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ 4 கேள்விகள் தான் புத்தகத்திலிருந்து கேட்பாங்க. இந்த 4ல் ஒன்றோ அல்லது ரெண்டோ இந்த யூனிட்ல கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ முக்கியமான யூனிட்டுங்க. ஸோ இதில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவின் வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் யூனிட்டை ரீஅரேஞ்ச் பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையில் தோன்றும் ஆறுகள் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஆறுகள் வந்து பின்னாடி தான் இருக்கும். பட் இதில் ஆறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இதில் இருக்கிற ஆறுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போல்டு பண்ணியே கொடுத்துருக்கேன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஒரு 5 பக்கம் தாங்க இருக்கும். இந்த 5 பக்கத்தை ஒன்று விடாமல் எல்லாத்தையும் படித்து முடிச்சிருங்க. ஏன் இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டனா சார் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்களேன், ப்ரூஃப் எடுத்துன்னு வந்திருக்கேன். தீபகற்ப இந்தியாவில் பாயும் நீளமான ஆறு எதுன்னு 2023 Group 3A எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த Group 3A எக்ஸாம்ன்றது அப்படியே Group 4 xerox தாங்க. 10ஆம் வகுப்பு தரம் இதே சிலபஸில் தான் நடைபெறும். ஒரே எக்ஸாம் தான். கட் ஆஃப்ல வந்துட்டிங்கன்னா வேலை கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அந்த எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் கோதாவரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பின்வருவனற்றில் ஒன்று நர்மதை ஆற்றின் வலதுகரை துணை ஆறு ஆகும் அப்படின்னு 2022 Group 4ல் கேட்டிருக்காங்க. சூப்பர் இல்லை? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது Group 4 கொஷினே. அதுக்கு அடுத்தது 2022 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தீபகற்ப இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Group 2 கொஷின்ங்க. ஆக்சுவலி நம்ம 10ஆம் வகுப்பு தரத்தை பற்றி தான் பேசுகிறோம். பட் Group 2லையும் சிம்பிளாக ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, நர்மதை. சரிங்களா? இது மட்டும் இல்லை, 2019 Group 4 எக்ஸாமில் கூட இந்த சிந்து, பிரம்மபுத்திரா, கோதாவரி அப்படிலாம் வந்து நதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது பொருந்திருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இன்னும் ஒரு கொஷின் படிச்சுட்டு விட்டுறேன். பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று அப்படின்னு 2022 Group 8 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த Group 8ன்றது இந்து அறநிலைத்துறையில் நடக்கிறதுங்க. சரிங்களா? இதுவும் 10ஆம் வகுப்பு தரம் தான். ரெண்டு எக்ஸாமாக நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Group 4 syllabus, ரெண்டாவது வந்து அவங்க இந்து அறநிலைத்துறை சார்ந்த ஒரு எக்ஸாம் நடக்கும். இருந்தாலும் இதுவும் 10ஆம் வகுப்பு தரம். ஓகேவா? புரியுதுங்களா? அதுலேயும் வந்து கேட்டிருக்காங்க. இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2022 Group 4லேயே ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க நதிகள் பேஸ் பண்ணி. தீபகற்ப இந்தியா ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் 3 ஆறுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததான் இன்னும் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இது வந்து 2022 சர்வேயர் எக்ஸாம். ஆக்சுவலி 2022க்கு முன்னாடிலாம் Group 4ல் தான் சர்வேயர் எக்ஸாம் இருந்துச்சு. சரிங்களா? அதைத்தான் அவங்க தனியாக பிரித்து அது டெக்னிக்கல் பேப்பராக மாற்றிட்டானுங்க. ஸோ அப்போ பார்த்தா இதுவும் நம்ம பங்காளி தான், இதே நம்ம சிலபஸே தான் இருக்க போகுது. இதுலேயும் பாருங்கள், கங்கை நதியின் வலது கரை துணை ஆறு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த துணை ஆறுகள் தான் அடிக்கடி கேட்குறாங்க. இந்த சர்வேயர் எக்ஸாம்லேயே ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 2024 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விலாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். மொத்தம் 15 கொஷின் கேட்டிருக்காங்க. என்ன சொல்கிறேன்னா 9 எக்ஸாம் நடந்திருக்கு 10ஆம் வகுப்பு தரத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 கேள்விகள் ஆறுக்கு ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. ஒரே Group 4ல் வந்து 2 கேள்வியும் கேட்டிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா? அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் நதிகளுக்கு ரிலேட்டடாக ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ இதை மட்டும் படிச்சுட்டு விட்டுடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே தான் படிக்கணும். பட் இது இன்னும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்தியாவை பற்றி, இந்தியாவோட நிலம் எல்லைகள் பற்றிலாம் கொடுத்துருப்போம். ஸோ இது எல்லாமே படிச்சுங்க. மேபி நம்ம நோட்ஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, புக்கில் கூட நீங்கள் எடுத்து படிச்சுங்க. புக்கில் இருக்கிறத தான் நாங்கள் கொடுத்துருப்போம். சரிங்களா? புக்கில் வந்து அப்படியே வள வள வளன்னு இருக்கும். நம்ம அதை ஷார்ட் நோட்ஸாகவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணியும் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம நோட்ஸ் ஒரு முறை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக்கு படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரூஃப் நான் அடிக்கடி இதுல எழுதி வச்சுருப்பேன். சரிங்களா? இங்கே பாருங்க, சமவெளி சார்ந்தது எல்லாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சில பாயிண்ட் தான் கொஞ்சம் மக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆறுகளோட நீளங்கள் மாதிரிலாம் இருக்கும், அதை மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ரைட்டு. இந்த பாருங்க, இங்கே முடிச்சிட்டோம்னு இங்கே நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2023 குரூப் 3 எக்ஸாமில், சர்வேயர் எக்ஸாமில், 2022 Group 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் இங்கே நடுவில் வச்சுருப்போம். சரிங்களா? ரைட்டு. இதோட ஃபைனலாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் Group 4 கொஷின் புக் ப்ரூஃபும் சேர்த்துருக்கேன். Group 4 2022 2024 மட்டும்தான் சேர்த்துருக்கேன், மற்றதெல்லாம் சேர்க்கலை. சரிங்களா? எல்லாத்தையும் போட்டால் பேஜ் வந்து அதிகமாகிடும் இல்லைங்களா? இன்னும் ஒரு கொஷின் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே இது பாருங்கள், இந்த கொஷின் பாருங்களேன். இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரியாக இமயமலையுடன் தொடர்புடையதுன்னு 2024 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஜாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரா ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளன அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரோம லெட்டரை கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோம லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும் பொழுது இப்பகுதியில் குறைவான மழைப்பொழிவு பெய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோம லெட்டர் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிர் இமயமலை மிகவும் தொடர்ச்சியான இமயமலை தொடராக அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டைரக்டான கொஷின் இல்லை, பேராகிராஃப்குள்ளே கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த நோட்ஸை வந்து நீங்கள் ஃபுல்லாக லைன் பை லைனாக படிச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே. நானும் நோட்ஸ் வந்து லைன் பை லைனாக தான் கொடுத்துருக்கேன். எதையும் வந்து முக்கியமானதெல்லாம் கிடையாது. புக்கில் அப்படியே இருக்கிறது நான் வந்து அதில் முக்கியமான பாயிண்ட்டை தான் ஹைலைட் பண்ணியிருக்கேனே தவிர எதையுமே நான் ஒமிட் பண்ணலை. ஓகேவா? புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நான் பேஜ் நம்பரோட ப்ரூஃப் காட்டுறேன். இதில் ஃபஸ்ட்டு 140வது பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் இமயமலைன்னே சொல்லியிருப்பாங்க. இதில் பாருங்கள், இங்கே முக்கியமான மலைத்தொடர்கள் ஜாஸ்கர், லடாக்கு, கைலாசு, காரகோரா. கரெக்டா? ஸோ அப்போ முதல் ரோம லெட்ரு கரெக்டுப்பா, ரைட்டு. அதுக்கு அடுத்து தான் இங்கே பாருங்களேன், 143வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 140 இருக்குது, இது 143வதுல இருக்குது. வெளிர் இமயமலை பற்றி சொல்லியிருக்காங்க. இது மிகவும் தொடர்ச்சியற்ற இமயமலை தொடராகும். தொடர்ச்சி அற்றன்னு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெளிர் இமயமலை வந்து தொடர்ச்சியாக மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடர்னு சொல்றாங்க. அப்போ இந்த மூணாவது ரோமன் லெட்டர் தவறு. அப்போ 1 2 சரி, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ஒரு பேராகிராஃப்குள்ள இருந்து கேட்குறாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பாலிட்டியில் கூட அப்படி தான் உள்ளேருந்து கேட்குறாங்க. சரிங்களா? புரியுதா சொல்கிறது? அதனால் இந்த யூனிட்டை ஃபுல்லாக லைன் பை லைனாக படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்ணே வாங்க முடியும். இதில் ஒரு கொஷின் அல்லது 2 கொஷின் கன்ஃபார்முங்க. ஸோ இப்போது நான் இன்னொரு மேட்ருக்கு வந்துடுறேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நோட்ஸ் வந்து இந்திய அரசியலமைப்புன்னு குடிமியலில் ஃபஸ்ட் யூனிட் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் மூணாவது யூனிட்டாக மாநில அரசை பற்றி கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ யூனிட் 1ல், அதாவது இந்திய அரசியலமைப்பில் 2 கேள்வி கேட்பாங்க. ஒன்று பாக்ஸ்லேயும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃப்குள்ளேருந்தும் கேட்பாங்கன்னு சொன்னேன். அடுத்தது மாநில அரசுலையும் கண்டிப்பாக ஒன்றோ அல்லது 2 கேள்வியோ கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்குது அப்படின்ற ப்ரூஃபும் நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்ததான் இப்போ இந்தியாவின் அமைவிடம் நிலத்தோற்றம்ல இருந்து பார்க்குறோம் இல்லையா, இதுலேயும் மினிமம் ஒன்றோ அல்லது 2 கொஷினோ கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு கொஷின் உறுதி. ஏன்னா நமக்கு வந்து சிலபஸில் 5 கேள்விகள் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா நமக்கு இப்போ இந்த 3 நோட்ஸ் நீங்கள் படிக்கிறது மூலமாக மினிமம் 4ல இருந்து 5 கொஷின் உறுதி அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், யூனிட்டை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? ரைட்டு. நான் இன்னும் ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஸோ முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? இதை பாருங்களேன், அனலைஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த எக்ஸாம் தான். 2022 குரூப் 4ல் 3 கேள்வி, ஆக்சுவலி 4 கேள்வி தான். ஒரு கேள்வி பாதி இருக்குது பாதி இல்லை, அதனால் அதை விட்டேன். 3 கேள்வி டைரெக்டாக கேட்டிருக்காங்க. சர்வேர் எக்ஸாமில் 3 கேள்வி. அதுக்கப்புறம் குரூப் 8ல் இந்து அறநிலைத்துறை நடக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு கேள்வி. குரூப் 3Aல 2 கேள்வி. இது வந்து 5/10/2023 ஏதோ ஒரு எக்ஸாம் அன்னைக்கு நடந்தது. பட் அது வந்து 10ஆம் வகுப்பு தரம், அதில் ஒரு கேள்வி. 21/1/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் 3 கேள்வி. அதுக்கப்புறம் 7/2/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் 2024 குரூப் 4ல் ஒரு கேள்வி. அப்படி பார்க்கும்போது ஒரு 8 எக்ஸாமில் 10ஆம் வகுப்பு தரத்தில் எடுக்கும்போது மினிமம் 1ல இருந்து 3 கேள்விகள் வரைக்கும். ஏன்னா 3 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மீதி வந்து 1 வந்து 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, 2 ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ தெளிவாக அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் ஒவ்வொரு நோட்ஸாக கொடுக்குறோம். ஸோ அழகாக கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ஜிகே ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். சரிங்களா? சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். இன்றைக்கான டெஸ்ட் லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13. ஸோ 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி கண்டிப்பாக ஒன்றோ அல்லது 2 கேள்வியோ கேட்குற மாதிரி இன்னொரு லெசன் எடுத்து அதில் இதே மாதிரி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணி தர ரெடியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.